வாக்களிப்பு நிலையம் முன்பாக இரண்டு இளைஞர்கள் வாள்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட செல்வா நகர் பகுதியில் வாக்களிப்பு நிலையத்துக்கு அண்மித்த பகுதியில் காரொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வாளொன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்களையும் அவர்கள் பயன்படுத்திய காரையும் கைது செய்துள்ளனர். அத்துடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் விசாரணைகளின் பின்னர் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உங்களுக்கு எங்கெங்க போகணும்னே தெரியும்.
ආ මේකත් දෙන්න අල්ලලා. ආ දෙන්න දෙන්න අයියෝ දෙන්න. අයිස් අයිස් ඉන්නේ. ආ මොකද තියෙනවා?
உட்காருங்க, உட்காருங்க.
உட்காருங்க.
நம்பர் பிளேட் தெரியக்கூடாது சரியில்லை தானே?
போட்டு விடுவாங்க.
பாவம்.
සුදු පාට ඇල්ටෝ.
கத்தி நம்மள அது கொண்டு
வரும் வரும்.
ඔවුන්ට අයිස් කුඩු ටිකක් දාලා පොලිස් කාර පනස් හතර ගහන්න. ඔව් එළිය තියලා වැඩක් නැහැ.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.